Welcome to Shanti's kitchen. நான் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேங்க. இதுக்கு நான் ரெண்டே ரெண்டு சங்கரா மீன் மட்டும்தாங்க எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி நைஸாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். சிறிதளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியும் ஒரு டீஸ்பூன் உப்பும் தண்ணி ஊற்றி நனைய வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு இருப்பு சட்டி எடுத்து, நான் வந்து மண் சட்டி எடுத்திருக்கேங்க. இது நல்லா இருக்குங்கிறதுக்காக இதில் ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விட்டு மிளகு, ஜீரகம், வெந்தயம், சோம்பு கால் டீஸ்பூன் அளவு தாளிச்சிருங்கங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வதக்குங்க. இது வதங்கினதுக்கப்புறம் சிறிதளவு உப்பு சேர்த்துக்கங்கங்க. ஏன்னா நம்ம குழம்புக்கு வேறு தனியாக உப்பு ஊற வச்சுருக்கோம், அதனால கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மிளகாத்தூளோட கலரை பாருங்களேன். நாங்கள் எந்த கலரும் ஆட் பண்ணலை, எதுவுமே பண்ணலைங்க. தனி மிளகாத்தூள் தான் இது. ஆனால் நாங்கள் இருக்கிற இடத்துலலாம் திருக மிஷினில் ஒரு மிஷினில் அரைச்சி தர்றாங்கங்க. அவங்க சூப்பராக அரைக்கிறாங்க. ஆறு மாதம் வரைக்கும் நமக்கு கலர் வந்து மாறவே இல்லைங்க, அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கலந்த மிளகாத்தூள்னு சொல்லுவோம்ல, மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்சது, அதை சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா கிளறிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை தூக்கி ஊற்றி தேவையான அளவு குழம்பு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிறோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் குழம்பு இந்த மாதிரி இருக்கும். ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா குழம்பு இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீன் துண்டுகளை இதில் சேர்த்துக்கங்க. இங்கே பாருங்களேன், நீங்கள் சேர்க்கும் போதே குழம்பு என்ன கலரில் இருக்குன்னு. அதுக்கப்புறம் நாங்கள் மாங்காய் துண்டுகள் சேர்த்துக்குவோம். எங்களுக்கு எல்லாருக்கும் இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் பிரியப்பட்டால் சேர்த்துக்கங்கங்க. ஒரு நாலு துண்டு மாங்காய் தான். குழம்போட டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ குழம்ப காட்டுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரும்போது அந்த கலர் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. உண்மையிலேயே பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுதா உங்களுக்கு? இதை ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு சுட சுட சாதம் வச்சு ஒரு கரண்டி குழம்பு ஊற்றி ஒரு மீன் துண்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், பிரமாதமாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட் எங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றிங்க.